வணக்கம் Baba Blessings Tamil. ஸ்ரீ சாயி சத்சரித்திரம் அத்தியாயம் ஒன்று. பாபா அரைத்த கோதுமை மாவும் அதன் தத்துவ உட்கருத்தும். மிக பண்டைய மற்றும் புனிதமான மரபின்படி ஹேமாட் பண்ட் தனது புனித நூல் ஸ்ரீ சாய் சச்சரித்ராவை வணக்கத்துடன் தொடங்குகிறார். ஹேமாட் பண்ட் முதலில் முழுமுதல் கடவுளான விநாயகரை பணிந்து வணங்குகிறார்.
வினைகளை நீக்கும் கணேசா, உங்கள் அருளால் ஸ்ரீ சாயியின் இந்த தெய்வீக சரிதை தெளிவாகவும் பக்தியுடனும் என்னுள் இருந்து பாயட்டும்.
இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது ஹேமாட் பண்டின் இதயம் பக்தியால் நிரம்புகிறது. அவருக்கு விநாயகர் உருவத்தில் பாபா தெரிகிறார். விநாயகர் வழிகாட்டி, பாதுகாவலர், அனைத்து தடைகளையும் நீக்குபவர். அடுத்து ஹேமாட் பண்ட் சரஸ்வதி தேவியை வணங்குகிறார். ஞானம், விவேகம், கல்வி, எழுத்து ஆகியவற்றின் தெய்வ வடிவம்.
சரஸ்வதி தேவியே, என் எண்ணங்களுக்கு தெளிவை, என் வார்த்தைகளுக்கு அழகை தந்து அருள் செய்வீர். எழுதும் ஒவ்வொரு வரியும் உங்கள் தெய்வீக ஒளியால் நிரம்பியதாக இருக்கட்டும்.
ஹேமாட் பண்டின் பார்வையில் ஸ்ரீசாயியே சரஸ்வதி. அவரே நித்திய ஞானத்தின் ஊற்றாக, அவரே பக்தர்களின் இதயங்களில் தம் லீலைகளை எழுத வைப்பவர். பிறகு அவர் பிரம்மா, விஷ்ணு, சிவா ஆகிய தெய்வங்களையும் வணங்கி அவர்களாகவே சாயியை பார்க்கிறார். அவர் தமது குலதெய்வம், முனிவர்கள், சித்தர்கள், பழைய புதிய சாதுக்கள், அத்துடன் தமது பெற்றோர், மூத்தோர் மற்றும் படிப்போர் ஆகிய அனைவரையும் நன்றியுடன் நினைக்கிறார். இறுதியில் அவர் தனது குருவாகிய ஸ்ரீ சாயிநாதர் அவர்களை பணிவுடன் வணங்குகிறார். ஏனெனில் கடவுளே ஒரே உண்மை என்பதை உணர்த்தியவர் அவர்.
ஒரு அதிகாலையில் ஹேமாட்பண்டாகிய நான் சிர்டியின் மசூதியான துவாரகாமைக்கு ஸ்ரீ சாயியின் தரிசனம் காணச் சென்றேன். ஓ சாயி, உங்களைக் காண நான் வரும்போதெல்லாம் விளக்க முடியாத ஒரு அமைதி, பேரானந்தம் என்னுள் பிறக்கிறது. இன்று என்ன அதிசயத்தை காணப்போகிறேனோ?
அன்று காலை மசூதியில் சாய்பாபா தம் முகத்தையும் வாயையும் கழுவியபடி இருந்தார்.
அந்த கணத்தில் மெல்லிய ஒளி அவருடைய அமைதியான முகத்தில் விழுந்தது.
ஹெமாட்பண்ட் ஆச்சரியத்துடன் அக்காட்சியை நோக்கினார். சாய்பாபா தாமாகவே தமது கைகளால் கோதுமையை அரைக்கத் தொடங்கியிருந்தார்.
எதையும் தமக்காக வைத்திராத பாபா ஏன் தாமே கோதுமை அரைக்க வேண்டும்?
இந்த செய்தி கிராமத்திலே பரவியது. என்னவென்று காண மக்கள் ஓடி வந்தனர். அதில் அன்பு நிரம்பிய நான்கு கிராமப் பெண்கள் அவருக்கு உதவி செய்ய முன்வந்தனர்.
பாபாவுக்கு நாம் சேவை செய்து இந்த தெய்வீக பணியில் பங்கெடுப்போம்.
அரைக்கும் பணி முடிந்த பின் பெண்கள் அந்த மாவை தங்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல பங்கிட்டனர். ஆனால் பாபா திடுக்கிட்டு கோபப்பட்டார்.
உங்களுக்கு புத்தி இல்லாம போச்சா? இது யாருடைய சொத்து? இந்த மாவை கிராம எல்லையில் தூவி விடுங்கள்.
பெண்கள் உடனே கீழ்ப்படிந்தனர். அவர்கள் கிராம எல்லைக்கு சென்று பாபா சொன்னபடி மாவை தூவினர். அதற்கு பிறகு ஷிர்டியை துன்புறுத்திய காலரா நோய் முற்றிலும் நீங்கியது.
பாபா எங்கள் கிராமத்தை காப்பாற்றினார். நோய் மறைந்து விட்டது.
ஹெமாட்பண்ட் ஆச்சரியத்திலும் அதிசயத்திலும் மூழ்கினார்.
கோதுமை அரைப்பதற்கும் காலரா நோயை நீக்குவதற்கும் என்ன தொடர்பு? இது தெய்வீக ரகசியம்.
ஹெமாட்பண்ட் உணர்ந்தார், பாபா கோதுமையை அரைக்கவில்லை. பக்தர்களின் பாவம், ஆசைகள், பயம், துயரங்கள் அனைத்தையும் அரைத்து அழித்திருக்கிறார்.
இந்த அரைவைக்கல்லில் கோதுமை நசுங்குவது போல உங்கள் களங்கங்களையும் துயரத்தையும் நசுக்கி விடுகிறேன். அரைக்கும் இரண்டு கற்களும் கர்மா மற்றும் பக்தி, அவற்றை சுழற்றும் கைப்பிடி ஞானம். இந்த மூன்றும் இணைந்தால்தான் ஆத்ம சாட்சி கிடைக்கும்.
கபீர் கூறியதை பாபா நினைவுறுத்தினார். ஒரு பெண் தானியத்தை அரைக்கிறதை பார்த்து இந்த உலக கட்டுப்பாடுகளின் வலி நினைந்து நான் அழுதேன். அதற்கு அவரது குரு சொன்னார், ஞானத்தின் கைப்பிடியை பிடித்து உள்ளின் பக்கமாக திரும்பு, நீ விடுதலை பெறுவாய். பயப்படாதே கபீர், ஞானத்தை பற்றிக்கொள், உள்ளுண்மை உன்னை காப்பாற்றும். சாய் அருளால் உந்தப்பட்ட ஹெமாட்பண்ட் ஸ்ரீ சாய் சச்சரித்ரா எழுதத் தொடங்கினார்.
பாபாவின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு வார்த்தையையும் வழிநடத்தியது. இந்த புனித நூல் தலைமுறைகளுக்கு ஒளியாக அமையட்டும். உங்கள் அருளால் பாபா.
சாய் பணிகிறேன். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.